நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Tamil News 24 முதல் 7 வரை இன்றைய முக்கிய செய்திகள். ஆர்மீனியா-அஜர்பைஜான் ஒப்பந்தத்தில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ள திட்டமிடப்பட்ட போக்குவரத்து வழித்தடத்தை ஈரான் நிராகரித்துள்ளது. கும்பல் வன்முறை அதிகரிக்கும் போது ஹைட்டி 3 மாத அவசரநிலையை அறிவிக்கிறது. பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் 212 உயர்ந்துள்ளதால் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. டிரம்ப் புடின் உச்சிமாநாட்டை திட்டமிடும்போது ஐரோப்பா உக்ரைனுடன் உறுதியாக நிற்க உறுதியளிக்கிறது. சிசிலியிலிருந்து இத்தாலிக்கு உலகின் மிக நீளமான பாலம் கட்ட ஆயிரக்கணக்கானோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். லெபனான் ஒரு வரலாற்றுத் தவறை மீண்டும் செய்யும் விளிம்பில் உள்ளது. வெனிசுலாவின் ஜனாதிபதிக்கு அதிகரித்த பரிசுக்குப் பிறகு அமெரிக்க தலையீட்டை ஈரான் கண்டிக்கிறது. ஈரானிய மாஸ்டர் மஹ்மூத் பர்ஷியன் காலமானார். பெங்களூருவில் மோடி 4 வருட காத்திருப்புக்குப் பிறகு மஞ்சள் பாதை மெட்ரோவை பிரதமர் திறந்து வைத்தார். வாக்களிப்பு திருடப்பட்டதுக்கு எதிராக பதிவு செய்ய மக்களை வலியுறுத்தும் பிரச்சாரத்தை காங்கிரஸ் தொடங்குகிறது. ராட் ஆயுதங்களை ஒப்படைப்பதை விட மரணத்தை விரும்புகிறார். இனி விரிவான செய்திகள். ஆர்மீனியா-அஜர்பைஜான் ஒப்பந்தத்தில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ள திட்டமிடப்பட்ட போக்குவரத்து வழித்தடத்தை ஈரான் நிராகரித்துள்ளது. அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த அஜர்பைஜான் மற்றும் ஆர்மீனியா இடையேயான சமாதான ஒப்பந்தத்தின் கீழ் காகசஸில் திட்டமிடப்பட்ட ஒரு வழித்தடத்தை ஈரான் தடுப்பதாக கூறியுள்ளது. இது பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகளால் நீடித்த அமைதியை அடைவதற்கு நன்மை பயக்கும் என்று பாராட்டப்பட்டுள்ளது. ஈரானின் உச்ச தலைவரின் உயர் ஆலோசகரான அலி அக்பர் வேலாயாட்டி சனிக்கிழமையன்று ஈரான் ஆர்மீனியாவுடன் ஒரு மூலோபாய கூட்டணியைக் கொண்ட ரஷ்யாவுடன் அல்லது இல்லாமல் இந்த முயற்சியை தடுக்கும் என்று கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் காகசஸை 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் என்று நினைக்கிறார். வேலாயாட்டி அமைதி ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள போக்குவரத்து வழித்தடத்தை குறிப்பிடுகையில் அரசுடன் இணைந்த டாஸ்னிம் நியூஸிடம் கூறினார். இந்த பகுதி டிரம்பின் கூலிப்படையினருக்கு ஒரு நுழைவாயிலாக மாறாது, அது அவர்களின் கல்லறையாக மாறும். இந்த திட்டம் ஆர்மீனியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் நோக்கில் அரசியல் துரோகம் என்று அவர் மேலும் கூறினார். கும்பல் வன்முறை அதிகரிக்கும் போது ஹைட்டி 3 மாத அவசரநிலையை அறிவிக்கிறது. கும்பல் வன்முறை அதிகரித்து வருவதால் ஹைட்டி அரசாங்கம் நாட்டின் பல பகுதிகளில் 3 மாத அவசரநிலையை அறிவித்துள்ளது. ஏனெனில் அது அதிகரித்து வரும் வன்முறையை எதிர்த்து போராடுகிறது. இந்த நடவடிக்கை மேற்கு, மத்திய மற்றும் ஆர்டிபோனி துறைகளை உள்ளடக்கும். இதில் பிந்தையது ஹைட்டியின் அரிசி கூடை என்று அழைக்கப்படுகிறது மற்றும் சமீபத்திய மாதங்களில் ஆயுதக் குழுக்களின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் போர் நாள் 1263. தெற்குரஷ்ய பிராந்தியமான சரடோவ் மீது உக்ரேனிய ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் பல குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் ஒரு தொழில்துறை வசதி சேதமடைந்துள்ளதாக ஆளுநர் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார்.
உக்ரைனின் கெர்சன் பகுதியில் ஒரு பேருந்து மீது ரஷ்ய படைகள் ட்ரோன் தாக்குதலை நடத்தி குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 16 பேர் காயமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு போலீசார் பதிலளிக்கும் போது மற்றொரு ட்ரோன் பேருந்தை மோதியது. 3 அதிகாரிகள் காயமடைந்ததாக காவல்துறை மேலும் கூறியது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வரை கெர்சன் பகுதி முழுவதும் குடியிருப்புகள் மீது ரஷ்ய படைகள் 36 தாக்குதல்களை நடத்தின. குறைந்தது ஒருவரை கொன்று 3 பேரை காயப்படுத்தியதாக ஆளுநர் ஒலெக்சாண்டர் புரோகுடின் தெரிவித்தார். உக்ரைனின் சபோரிஷியா பகுதியில் ரஷ்ய தாக்குதல்களில் சனிக்கிழமை காலை பிலின்கிவ்ஸ்கா சமூகத்தில் காரில் பயணித்த 2 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் வாசிலிவ்கா மாவட்டத்தில் உள்ள தனது வீட்டில் இருந்த 61 வயது பெண் ஒருவர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். உக்ரைனின் டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க் பகுதியில் நிகோபோல் நகரில் ரஷ்ய தாக்குதலில் 56 வயது பெண் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் 62 வயது நபர் ஒருவர் காயமடைந்தார். அதே நேரத்தில் டொனெட்ஸ்க் பகுதியில் மற்ற ரஷ்ய தாக்குதல்களில் 4 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 9 பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் 212 உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேல் காசாவை தாக்குகிறது. போர் தொடங்கியதிலிருந்து பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் 212 உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேலிய படைகள் காசாவை தொடர்ந்து தாக்குகின்றன. இதில் 98 குழந்தைகள் உள்ளனர். காசா நகரத்தை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டம் குறித்து விவாதிக்க ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் ஒரு அரிய வார இறுதி அமர்வை நடத்தவுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களால் அழிக்கப்பட்ட காசா சிறுநீரக சிகிச்சை மையம் பல மாதங்களுக்குப் பிறகு மீண்டும் திறக்கப்படுகிறது. தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவ வளாகத்தில் உள்ள சிறுநீரக நோயாளிகளுக்கான ஹிந்த் தக்மா கட்டிடம் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அழிக்கப்பட்டதைத் தொடர்ந்து 4 மாத புனரமைப்புக்குப் பிறகு சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பேஸ்புக்கில் ஒரு அறிக்கையில் நாசர் மருத்துவ வளாகம் என்று நம்பிக்கை மீட்டெடுக்கப்பட்டுள்ளது என்று கூறியது. காசா பகுதியின் தெற்கே உள்ள நாசர் மருத்துவ வளாகத்தில் உள்ள சிறுநீரக நோயாளிகளுக்கான ஹிந்த் தக்மா கட்டிடம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் அழிக்கப்பட்ட பின்னர் முழுமையாக மறுசீரமைக்கப்பட்டு பொருத்தப்பட்ட சுகாதார அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. டிரம்ப் புடின் உச்சிமாநாட்டை திட்டமிடும்போது ஐரோப்பா உக்ரைனுடன் உறுதியாக நிற்க உறுதியளிக்கிறது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் தனது ரஷ்ய சகா விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டங்களை ஐரோப்பிய தலைவர்கள் வரவேற்றுள்ளனர். ஆனால் கியேவுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கவும் நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைய மாஸ்கோ மீது அழுத்தம் கொடுக்கவும் அழைப்பு விடுத்துள்ளனர். சனிக்கிழமை பிற்பகுதியில் France, Italy, Germany, Poland, United Kingdom மற்றும் ஐரோப்பிய ஆணையம் ஆகியவற்றின் அறிக்கை உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலென்ஸ்கி கியேவ் ரஷ்யாவிடம் சமாதானத்தை வாங்க நிலத்தை விட்டுக் கொடுக்காது என்று வலியுறுத்தியதால் வந்தது.
சிசிலியிலிருந்து இத்தாலிக்கு உலகின் மிக நீளமான பாலத்தை கட்டுவதற்கான ஆயிரக்கணக்கான எதிர்ப்புத் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான மக்கள் சிசிலியில் பேரணி நடத்தினர். இது இத்தாலிய நிலப்பரப்பை மத்தியதரை கடல் தீவுடன் இணைக்கும். மேலும் இது உலகின் மிக நீளமான ஒற்றை இடைவெளி பாலமாக இருக்கும் ஒரு பாலத்தை கட்டும் அரசாங்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. 13.5 பில்லியன் யூரோ $15.7 பில்லியன் உள்கட்டமைப்பு திட்டத்திற்கு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்த சனிக்கிழமை சிசிலியன் நகரமான மெசினாவில் சுமார் 10,000 ஆர்ப்பாட்டக்காரர்கள் அணிவகுத்துச் சென்றனர். மெசினா ஜலசந்தி பாலத் திட்டத்தின் அளவு, பூகம்ப அச்சுறுத்தல்கள், சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் சாத்தியமான மாஃபியா தலையீடு காரணமாக குடியிருப்பாளர்கள் அதை எதிர்க்கின்றனர். பாலத்தை கட்டும் யோசனை பல தசாப்தங்களாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும், இந்த வாரம் மூலோபாய பொது முதலீடுகளை மேற்பார்வையிடும் அரசாங்கக் குழு இந்த திட்டத்தை அங்கீகரித்தபோது அது ஒரு பெரிய முன்னேற்றத்தைக் கண்டது.
லெபனான் ஒரு வரலாற்றுத் தவறை மீண்டும் செய்யும் விளிம்பில் உள்ளது. சிரியா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களுடனான அதன் நில எல்லைகள், மத்தியதரை கடலுக்கான அணுகல் ஆகியவை பாதுகாப்பு மற்றும் புவிசார் அரசியல் கணக்கீடுகளில் ஒரு முக்கிய மையப்புள்ளியாக அதை மாற்றியுள்ளன. அதன் வரையறுக்கப்பட்ட பிரதேசம் இருந்தபோதிலும், லெபனான் மீண்டும் மீண்டும் அரசியல் அபிலாஷைகள் மற்றும் கூடுதல் பிராந்திய சக்திகள் மற்றும் விரோத அண்டை நாடுகளின் இராணுவ தலையீடுகளுக்கு இலக்காகியுள்ளது. கடந்த அரை நூற்றாண்டில் லெபனானிலிருந்து இரண்டு வார்த்தைகள் பிரிக்க முடியாததாகிவிட்டன: எதிர்ப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு. 1982 இஸ்ரேலிய படையெடுப்பு மற்றும் தெற்கு லெபனான் ஆக்கிரமிப்பு முதல் 2006ஆம் ஆண்டு பரவலான குண்டுவீச்சுகள் வரை லெபனான் மண்ணில் மீண்டும் மீண்டும் வான்வழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் முதல் அதன் கடல்சார் மற்றும் வான்வழி மீறல்கள் வரை இஸ்ரேல் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச அறிக்கைகளின்படி, கடந்த 2 தசாப்தங்களில் மட்டும் இஸ்ரேல் டஜன் கணக்கான முறை முறையான போர் நிறுத்தங்களை மீறி லெபனானின் இறையாண்மையை மீறும் நேரடி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் உள்கட்டமைப்பை அழித்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தியது மட்டுமல்லாமல், ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களைக் கொன்றது மற்றும் தொடர்ச்சியான இடம்பெயர்வு மற்றும் இடம்பெயர்வு அலைகளை தூண்டியுள்ளது. வெனிசுலாவின் ஜனாதிபதிக்கு அதிகரித்த பரிசுத் தொகைக்குப் பிறகு அமெரிக்க தலையீட்டை ஈரான் கண்டிக்கிறது. வெனிசுலா உட்பட இறையாண்மை கொண்ட நாடுகளின் உள் விவகாரங்களில் அமெரிக்க அதிகாரிகளின் தலையீட்டு நடத்தை மற்றும் சொல்லாட்சி முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஐயுப்னா.
சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று வெளியுறவு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை தனது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவில் எழுதியது.
சர்வதேச போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கான அதன் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்ட பரிசுத் தொகைக்கான அமெரிக்காவின் நியாயத்தை கராகஸ் ஒரு அப்பட்டமான அரசியல் தந்திரம் என்று நிராகரித்துள்ளது.
ஈரான் இந்த உணர்வை எதிரொலித்தது. அமெரிக்கா அதன் சட்டவிரோத வெளியுறவுக் கொள்கை நோக்கங்களை பின்தொடர்வதில் போர்க்குணமிக்க ஒருதலைப் பட்சத்தையும் சட்டவிரோத வற்புறுத்தல் நடவடிக்கைகளையும் பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியது. புகழ்பெற்ற ஈரானிய மாஸ்டர் மைமூத் ஃபர்ஷியன் காலமானார். ஃபார்ஷியன் இந்த உலகத்தை விட்டு வெளியேறினார். ஈரானின் கலாச்சார மற்றும் கலை நிலப்பரப்பை வடிவமைத்து ஒரு வளமான மரபை விட்டுச் சென்றார். 1930 இல் இஸ்ஃபஹானில் பிறந்த அவர், சமகால ஈரானிய கலையின் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக கொண்டாடப்பட்டார். பாரசீக இலக்கியம் மற்றும் மத நூல்களால் ஈர்க்கப்பட்ட அவரது நேர்த்தியான படைப்புகளுக்கு பெயர் பெற்றவர்.
கலை உலகில் ஃபர்ஷியனின் பயணம் இளம் வயதிலிருந்தே விதிவிலக்கான திறமை மற்றும் அசைக்க முடியாத பக்தியால் குறிக்கப்பட்டது. இஸ்பஹானின் கம்பளத் தொழிலில் ஒரு முக்கிய நபரான அவரது தந்தை, தனது மகனின் அசாதாரண பரிசை அடையாளம் கண்டு, அவரை மிர்சா அகா எமாமியின் பட்டறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு இளம் கலைஞரின் திறன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. பெங்களூருவில் மோடி 4 வருட காத்திருப்புக்குப் பிறகு மஞ்சள் பாதை மெட்ரோவை பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்டது. பெங்களூருவின் நம்ம மெட்ரோவின் மஞ்சள் பாதையை பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் 10, 2025 அன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இது R.V. சாலை மெட்ரோ நிலையத்தை பொம்மசந்திராவுடன் இணைக்கிறது. அவர் ரகிகுடா மெட்ரோ நிலையத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். QR குறியீடு இயக்கப்பட்ட டிக்கெட் விற்பனை இயந்திரங்களை முயற்சித்தார் மற்றும் எலக்ட்ரானிக் சிட்டிக்கான தொடக்க சேவையிலும் ஏறினார். Bengaluru Metro Rail Corporation Limited BMRCL அதிகாரி ஒருவர் தி இந்துவிடம் பிரதமரை ஏற்றிச் செல்லும் ரயில் ஒரு பெண் லோகோ பைலட்டால் இயக்கப்படும் என்று கூறினார். மஞ்சள் பாதை ஓட்டுநர் இல்லாத இயக்கத்திற்காக கட்டமைக்கப்பட்டிருந்தாலும், இது ஆரம்பத்தில் லோகோ பைலட்டுகளுடன் இயக்கப்படும். பள்ளி குழந்தைகளும் இதில் இருப்பார்கள். மேலும் திரு. மோடி அவர்களுடன் உரையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அதிகாரி மேலும் கூறினார்.
வாக்களிக்கச் சோரிக்கு எதிராக மக்களை பதிவு செய்ய வலியுறுத்தும் பிரச்சாரத்தை காங்கிரஸ் தொடங்கியுள்ளது. ராகுல் காந்தியின் வாக்கு மோசடி கூற்றுகளுக்கு முன்னதாக, வாக்குச்சோரி என்று அழைக்கப்படுவதற்கு எதிராக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ECI பொறுப்புக்கூறலை கோரவும், டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல்களுக்கான அவரது கோரிக்கைக்கு ஆதரவை வெளிப்படுத்தவும் மக்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு வலைப்பக்கத்தை காங்கிரஸ் தொடங்கியுள்ளது.
எக்ஸில் இந்தியில் ஒரு பதிவில், வாக்கு திருட்டு என்பது ஒரு நபர், ஒரு வாக்கு என்ற அடிப்படை ஜனநாயக கொள்கையின் மீதான தாக்குதல் என்று திரு. காந்தி கூறினார். மேலும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு சுத்தமான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்று வலியுறுத்தினார். ஆகஸ்ட் 11 முதல் தலைமை நீதிபதி நீதிமன்றத்தில் வழக்குகளை குறிப்பிட மூத்த வழக்கறிஞர்களுக்கு அனுமதி இல்லை. திங்கள்கிழமை ஆகஸ்ட் 10, 2025 முதல் இந்திய தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் நீதிமன்றத்தில் அவசர பட்டியல் மற்றும் விசாரணைக்கான வழக்குகளை குறிப்பிட எந்த மூத்த வழக்கறிஞருக்கும் அனுமதி இல்லை.
அறிவுறுத்தலின்படி நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர்கள் ஆகஸ்ட் 11, 2025 திங்கள் முதல் இந்திய தலைமை நீதிபதியின் நீதிமன்றத்தில் எந்த வழக்குகளையும் குறிப்பிட அனுமதிக்கப்படவில்லை என்று உச்ச நீதிமன்றம் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுதங்களை ஒப்படைப்பதை விட ராத் மரணத்தை விரும்புகிறார். ஹெஸ்பொல்லாவின் எதிர்ப்புக்கு விசுவாசமான நாடாளுமன்ற குழுவின் தலைவரான எம். முகமது ராத், அந்த குழுவின் ஆயுதங்களை ஒப்படைப்பது ஒருவரின் மரியாதையை ஒப்படைப்பதற்குச் சமம் என்று எச்சரித்துள்ளார். ஆயுதங்களை ஒப்படைப்பது தற்கொலை, நாங்கள் தற்கொலை செய்ய விரும்பவில்லை என்று ராத் ஹெஸ்பொல்லாவின் அல்மனார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறினார். அரசு தனது சொந்த திறன்களைக் கொண்டு தனது அதிகாரத்தை நீட்டிக்க முடியும், ஆனால் எதிரியை எதிர்கொள்ள முடியாது. ஹெஸ்பொல்லா ஆக்கிரமிப்பை பின்வாங்கவும் நாட்டை பாதுகாக்கவும் முடியும் போது அரசின் கையில் ஏகபோக ஆயுதங்களை வைத்திருப்பதை ஆதரிப்பதாக ராத் மேலும் குறிப்பிட்டார்.